இந்த நேரத்தில் கவனத்தோடவும் கவனம் சிதறாமல் இருக்கக்கூடிய காலமாகவும் நாம் எடுத்துக்கணும். என்னென்னா வேகமாக செயல்பட வைப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இது வரைக்கும் உழைக்காமல் இருந்தால், இது வரைக்கும் உழைப்பு என்பது கொடுக்காமல் இருந்தால் இனிமேல் உடல் உழைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். வேலை, உண்மை, உழைப்பு இதில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் பெரிய முன்னேற்றத்தம் தரவல்லதாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப இல்லாமல் எம்டி ஆச்சு இல்லைங்க. நம்மக்கிட்ட இருந்த பணம் இருந்த அக்கௌண்ட்ஸில் சொல்ல எம்டி ஆனதை மொத்தமே எப்படி ரொம்பிச்சுனே தெரியாது. நிறைவு படக்கூடிய அமைப்புக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுக்கின்ற அமைப்பை ராகு பகவான் கொடுத்தே தருவார். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தருவார். தேவையில்லாத விஷயத்தில் மட்டும் ஆசையை மட்டும் தூண்டி விடாதீங்க. உண்மைக்கும் உழைப்புக்கும் இந்த நேரத்தில் ஆதரவு கொடுங்க. அதை மட்டும் முன்னெடுக்கக்கூடிய காலமாக வச்சுங்க. ஏன்னா இல்லீகலான விஷயங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இந்த நேரத்தில் தேடி வரும். வெளியூரில் வாழறவங்களுக்கு, வெளிநாட்டில் வாழறவங்களுக்கெல்லாம் நல்ல செல்வத்தை கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தருவார். லாட்டரி யோகத்தையும் கொடுப்பார். இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனைவி ஸ்தானம் உயர்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் மனைவி பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி வாய்ப்புகள் தேடி வரும். அவங்க மூலியமாகவும் செல்வங்கள் வந்து சேரக்கூடிய காலம் இனிதே வருகுது. அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு செல்வங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது ஐயா. எதிரி இல்லாத வாழ்வினை வாழ போகிறீங்க. இந்த கும்பராசிக்காரங்க அனைவருக்கும் செயல் திட்டங்களை உருவாக்கி தரக்கூடிய காலம். மனம் அந்த ஒன்றுபடும், வேலைகள் செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி தரும். ஒரு இடத்துல நான் போகிறேங்க, ஒரு உழைப்போடு மட்டும்தான் கொடுத்துருக்கேன், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் இல்லைன்னா அந்த அங்கீகாரம்லாம் இந்த நேரத்தில் பெற போகிறீங்க. திடீர்னு பார்த்தோன்னா வீடு கட்ட முடிச்சிடுவோம், திடீர்னு பார்த்தா வீடு வாங்கிடுவோம், சொந்த வீடு வாங்குவோம், திடீர்னு பார்த்தோன்னா வண்டி வாகனங்கள்லாம் வந்து சேர்ந்துடும். எப்படி தான் வருதுன்னே தெரியாது. எல்லாமே திடீர் திடீர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதுதான் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கும்பராசிக்காரங்க பெற போகிறாங்க. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து இறங்கி கும்பத்தில், இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், கேது பகவான் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளவு தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போகிறது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்மளுக்கு ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே நம்மளுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது, குரு பெயர்ச்சி எல்லாமே வரப்போகுது, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்மளுக்கு எவ்வாறு இருக்கும்? இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரு மனதம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் இப்போ மாறுதல் தருகின்ற காலமாகவும் வரப்போகுது. இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலம் கண்டிப்பாக ஏற்படும் சாமி. இது வரைக்கும் கண்ணியில் இருந்தார், எட்டாம் இடத்துல கண்ணி இருந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வரார். மனைவியுடைய தன்மையெல்லாம் அதிகரிக்கும், போல்ட்னஸாக இருப்பாங்க. அவங்க பேசி தான் நம்ம கேட்குற மாதிரி ஆகிடும் அந்த நேரத்துக்கு. கும்பராசிகார் அனைவருக்கும் கூடுதல் கவனம் என்று சொல்கிறால் இந்த தேவையில்லாத விஷயம், மார்க்கெட்டிங், இந்த பெரிய பணத்தை போடுறது, பெரிய முதலீட்டு வைக்கிறது, இதெல்லாம் வச்சு மட்டும் கொஞ்சம் தவறான விஷயத்தில் மட்டும் எடுக்காதீங்க. ஏன்னா ராகு பகவான் வந்து ஆசையை தூண்டி விடக்கூடிய காலம். பிரம்மாண்டத்தை உருவாக்குற மாதிரி காமிப்பார், எல்லாத்தையுமே தூக்கி கடைச்சிடுவார். இந்த நேரத்தில் ப கவனத்தோடவும் கவனம் சிதறாமல் இருக்கக்கூடிய காலமாகவும் நாம் எடுத்துக்கணும். என்னென்னா வேகமாக செயல்பட வைப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இது வரைக்கும் உழைக்காமல் இருந்தால், இது வரைக்கும் உழைப்பு என்பது கொடுக்காமல் இருந்தால் இனிமேல் உடல் உழைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். அது சதயம்னா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும். இந்த நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும்போது ஒரு சுற்று வேகம், ஃபயர் என்ற மாதிரி ஃபயர் மாதிரி இருக்கும் உங்களுடைய வேலைத்தன்மையெல்லாம். வேலையே இல்லாமல் இருந்தவங்க மொத்த பேருக்கும் இனிமேல் வேலை சுழற்சி அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக அமையப்பெறப்படும். நிறைய பேர் முதலீடுலாம் போட்டுட்டு ரொம்ப டவுன் ஸ்டேஜ்லாம் போயிட்டு சொட்டர் கூடலாம் சாத்திட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான ராகு பகவான் கொடுக்க போகிறார் எல்லா விதமான முன்னேற்றம். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உண்டு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை சுவாமி. அரசாங்க வேலையோ அரசாங்க தரப்பில் உத்தியோகம் செய்யறதுக்கான அமைப்புகளோ இல்லை அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும், அதெல்லாம் நல்ல அமைப்பினை தரும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த அதாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல நாம் ஷேர் மார்க்கெட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். மற்றபடி எந்த விஷயத்துலையும் நீங்கள் கவனத்தை எடுத்துக்கணும் அவசியமே இல்லை. வேலை, உண்மை, உழைப்பு இதில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் பெரிய முன்னேற்றத்தம் தரவல்லதாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப இல்லாமல் எம்டி ஆயிடுச்சு இல்லைங்க. நம்மக்கிட்ட இருந்த பணம் இருந்த அக்கௌண்ட்ஸில் சொல்ல எம்டி ஆனதை மொத்தமே எப்படி ரொம்பிச்சுனே தெரியாது. நிறைவு படக்கூடிய அமைப்புக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுக்கின்ற அமைப்பை ராகு பகவான் கொடுத்தே தருவார். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தருவார். தேவையில்லாத விஷயத்தில் மட்டும் ஆசையை மட்டும் தூண்டி விடாதீங்க. உண்மைக்கும் உழைப்புக்கும் இந்த நேரத்தில் ஆதரவு கொடுங்க. அதை மட்டும் முன்னெடுக்கக்கூடிய காலமாக வச்சுங்க. ஏன்னா இல்லீகலான விஷயங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இந்த நேரத்தில் தேடி வரும்.
பிரம்மாண்டத்தை உருவாக்குற மாதிரியே தெரியும். ஏன்னா அதில் நம்மளுக்கு செயல்படுத்தி சூன்யமாகக்கூடிய காலத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். பயந்து தயவு செய்து எந்த வேலையும் செய்யாதுங்க. வீட்டில் பாக பிரச்சனை, இந்த மாதிரி பங்கீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். வீட்டை விட்டு, சொந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய காலம், வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ நாம் வாழக்கூடிய காலத்தை இந்த நேரத்தில் உண்டாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு அதிகப்படியாமல் இல்லாமல் உழைப்புக்கான முதலீடு அனைத்தும் உங்களுக்கு வெற்றிக்கு பன்மடங்கு தரக்கூடிய லாபத்தை ஈட்டி தரும். முதலீடு குறைவாக இருந்தாலும் உழைப்புக்கான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி. உங்களுக்கான உழைப்புக்கு கிடைக்கும், உங்களுக்கான உன்னதமான அமைப்புக்கு கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்கும், விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது வெற்றி வாகை சூடக்கூடிய காலமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே அவங்கள தொட்டாவே சக்ஸஸில் கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் ஆர்மி அந்த மாதிரி பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சுய மரியாதை கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை ஏற்படுத்தி தருய்யா. ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு மரியாதை நிமித்தம் என்று சொல்கிறப்ப இல்லையா, அந்த மரியாதை நிமித்தம் கொடுக்கும். இது வரைக்கும் செயல்படாமல் இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் எதுவுமே ரன்னே ஆவலை சாமி, நான் அப்படியே வச்சுட்டு எல்லாமே லாக் ஆகி போய் நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதுமேல் இது எப்படி தான் இயங்குச்சுனே தெரியாது. இந்த இயக்கம் தன்மையெல்லாம் எப்படி உருவாக்கும், இயக்கத்தை எப்படி கொடுப்பார்னே தெரியாத அளவுக்கு வேகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். சின்ன சின்ன உபாதைகள் என்று சொல்லக்கூடிய உடல் உபாதைகள்லாம் கொடுக்கும். சர்ஜரி பண்ணுற மாதிரி இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும். முதுகு தண்டு எலும்பு சம்பந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கங்க. கைகால்கள் இரவு நேர பயணத்தை நாம் தவிர்த்து கொள்ளணும். அந்த நேரத்தில் வண்டி வாகனத்தில் போகும்போது வேகத்தை குறைக்கணும். ஏன்னா காற்று ராசியில் ராகு பகவான் சேர்ந்தாவே இன்னும் அதிகப்படியான வேகத்தை கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தந்துடுவார். அதனால தான் உண்மையாக சொல்கிறேன், வேற எதுக்கும் சொல்கிறேன். எந்த இயந்திரங்களை இயக்கும் போது பாதுகாப்பான முறைகளை நாம் இயக்க வேண்டும். இரவு நேரத்தை மட்டும் நாம் தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. வேற மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது சாமி. தொழில் முதலீடோ வேலை அமைப்புகளோ எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ். ஓரளவுக்கு மன நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ராகு பகவான் ஈட்டித் தருவார். வேலை சார்ந்த விஷயங்களோ விடுமுறை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். மிதமாக தான் இருக்கும், அதிகப்படியாலாம் சொல்ல முடியாது. பரவாயில்லை. என்னென்னா பிரான்ச் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலாம், பிரான்ச்செல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணுவோம். வெளிநாடு வெளியூர் மக்கள் வாழக்கூடிய இடத்தெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற அளவுக்கு செல்வத்தை கொடுப்பார் சுவாமி. வெளியூரில் வாழறவங்களுக்கு வெளிநாட்டில் வாழறவங்களுக்கெல்லாம் நல்ல செல்வத்தை கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தருவார். லாட்டரி யோகத்தையும் கொடுப்பார். இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனைவி ஸ்தானம் உயர்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் மனைவி பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி வாய்ப்புகள் தேடி வரும்.
அவங்க மூலியமாகவும் செல்வங்கள் வந்து சேரக்கூடிய காலம் இனிதே வருகுது. அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு செல்வங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது ஐயா. பயப்பட தேவையில்ல. திருமண உறவுகள் சேர்க்கக்கூடிய காலம், திருமண பந்தங்கள் உறவுகள் சேரும். இந்த நேரத்தில் திருமண பந்தங்கள் கூட திடீர் காதல் திருமணமெல்லாம் கைகூடக்கூடிய காலமாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஆட்சிக்கு இணையான அமைப்பை தரும். ஒரு மனுஷன் ஒரு ஆட்சியில் இருக்கிறான், எனக்கு ஒரு ஆட்சி அது நிலைப்பாடுன்ற மாதிரி உங்களை கண்டாவே எதிரிகள் அஞ்சுவார்கள். எப்படி சொல்கிறதுனா, எதிரி இல்லாத வாழ்வு என்று சொல்கிறோம்ல, எதிரி இல்லாத வாழ்வினை வாழ போகிறீங்க. இந்த கும்பராசிக்காரங்க அனைவருக்கும் செயல் திட்டங்களை உருவாக்கி தரக்கூடிய காலம். மனம் அந்த ஒன்றுபடும், வேலைகள் செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி தரும். ஒரு இடத்துல நான் போகிறேங்க, ஒரு உழைப்போடு மட்டும்தான் கொடுத்துருக்கேன், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் இல்லைன்னா அந்த அங்கீகாரம்லாம் இந்த நேரத்தில் பெற போகிறீங்க. ஒரு பிஸ்னஸுக்கு பல பிஸ்னஸ் செய்யக்கூடிய பாக்கியம் பெறுவீங்க. கூட்டு முயற்சிகள் இந்த நேரத்தில் லாபத்தை தரும். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க அடுத்தெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும் ஐயா. ஒரு வேலை அமைப்பில் குடுக்கல் வாங்கலில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதிகப்படியான லாபத்துக்கு வட்டிக்கு பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். யாரையும் நம்பி தனிப்பட்ட முறையில் கையெழுத்து கையொப்பமோ நாம் போட வேண்டிய காலமெல்லாம் இந்த நேரத்தில் இல்லை. நமக்கென்று ஒரு இடம் மட்டும் ஒதுக்கி கொள்ளுங்கள். வீடு வீடு கட்டக்கூடிய பாக்கியம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம். இது வரைக்கும் வாங்க முடியாமல் பிரச்சனைப்பட்டிருந்தோம், ரொம்ப லோன்லாம் அடைக்க முடியலன்னா அந்த லோனுக்கெல்லாம் பெரிய லோனாக கிடச்சி எல்லாத்தையும் அடைச்சிட்டு ஓரளவுக்கு நிம்மதி தரக்கூடிய வாய்ப்பினை பெறுவோம். பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்கன்னு கூட சொல்ல ஒரே வார்த்தை சொல்ல போனால், ஒரு ஐந்து மாதம் ஆறு மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்களும், நாம் தானா இது மாதிரிலாம் உடைச்சிது, நாம தானா இந்த அளவுக்குலாம் உன்னிப்பாக வேலை செஞ்சுது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நாம் தான் செய்து கொண்டு இருக்கிறோமா? ஏன்னா மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. தேவையில்லாத விஷயத்துக்கோ தேவையில்லாத பழக்கத்துக்கோ நாம் ஈடுபடக்கூடிய காலம் இந்த நேரம் இல்லை. இறை வழிபாடோடு அந்த முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். எல்லாம் ஒரு நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்க இந்த காலம். ஏன்னா கால சர்வ தோஷத்தில் நாமும் அகப்பட்டிருக்கோம். இந்த நேரத்தில் அதையும் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒன்றிலிருந்து ஏழாம் இடம் வரைக்கும் எல்லா கிரகம் என்று சொல்கிற மாதிரி அந்த ஏழாம் இடத்துல விட்டு கிரகங்கள் எப்போ வெளியே போதோ ஒரு ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் தான் நிலைமையெல்லாம் மாறக்கூடிய காலம் வரும். ஓரளவுக்கு அகப்பட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் வெளியே வரக்கூடிய காலமாகவும் இருக்கும்.